வனவுிலே கடவுளூர் டிவிலேயே இருக்க லட்சுமி நாராயணன் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனொம்பிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்கப்போது நான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிஷிக ராசினா ரிஷிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு அது பொது பலன்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ நேரில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது பாருங்க பாருங்கள் தனுசு ராசி ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்க நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும் அம்மாவுக்கும் உங்களும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிலே சவர் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார் ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மட்டும்படி குழந்தைகளுடைய வெற்றிகள் குழந்தைகளுடைய ஒரு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் அதிபர் சுக்ரன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் நிறைய ஒரு சுற்றுப்பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும் ஸோ அம்மா தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க அதுக்கப்புறம் வந்து உங்களது ஏழாம் அதிபதியான புதன் ஏழாம் அதிபதி வந்து இப்போ ஒம்போதில் இருக்கும்போது மனைவி கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க ஸோ இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிடிவாதம் படிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு சில விஷயங்களை வந்து விட்டு கொடுக்காமல் போகிறது வந்து கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் என்ன சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பானது என்னென்னா ஒரு உங்களுக்கு முயற்சிகள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள சின்னதாக மன உளைச்சல் இருக்கும் மற்றபடி வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி சூரியன் ஆட்சி படத்தோடு இருக்கும்போது அதுவும் கீதுகுடிய சாரத்தில் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு அதனால் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அப்பா கொஞ்சம் கடுகடுன்னு பேசுறதை வந்து தவிர்க்க முடியாது பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது கொஞ்சம் வந்து தொழில் வந்து அலை வர வேண்டிய விஷயங்கள் வேகமாக ஒரு எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் பதினொன்றாம் அதிபதியான சுக்ரன் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் மற்றும் ஆறாம் அதிபதியான சுக்கரன் ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெருத்த லாபங்களும் வெற்றியும் கொடுப்பதற்கான வாய்ப்பு அப்பா அப்பா சம்பந்தமான உறவுகளாக நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி புதன் பத்தாம் அதிபதி புதன் ஒன்பதுலேருந்து வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்களும் அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான அமைப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் பன்னிரெண்டாம் என்ன செவ்வாய் பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஹாரில் இருக்கும்போது வேலை விஷயமாக அலைச்சல்கள் இருக்கும் சில வர வேண்டியது வந்து கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொது பலங்கள் இப்போ தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஸோ தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கணும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அப்பா ரொம்ப கமாண்டிங்காக இருப்பார் அப்பாவுக்கு வர வேண்டிய சொத்துக்களோ அப்பாவுடைய லீகல் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் தனது ஸ்லகமாகிறது சந்திர தசாபுத்தி சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு வளர்ச்சிகள்லாம் இருக்கும் பட் இருந்தாலும் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை தர்க்கங்கள் ஏற்படுத்துறது இலேசாக ஒரு டென்ஷன் ஆகிறது வீடு வாசல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கருத்து பேத்தங்கள் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து ஆறில் இருக்கா ஸோ ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்பொழுது வேலையில் கொஞ்சம் வேலை பலு ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து நான்காம் நான்கில் இருந்து அது வந்து மூன்றாம் அதிபதி சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது வீடு சொத்துக்கள் விற்பனை எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சொத்து ஆய்களாருக்கும் உங்களுக்கும் சின்ன கருத்து மோதல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கும் தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அதனால சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் வந்து இருக்கார் ஸோ சனி வந்து உங்களுக்கு மூண்டில் இருக்கார் அது குருவின் சாரம் ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய கொடுத்துருங்க ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வீடு சொத்துக்கள் அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அந்த விற்பனை சம்மந்தமான விஷயம் கையெழுத்து வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப இருக்குங்க தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனுசு லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்திரம் வந்து பார்த்திங்கன்னா புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து வக்கரமாக இருக்கார் ஸோ அப்பாவுடைய விஷயம் கொஞ்சம் க பிடிவாதம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் ஏற்படுத்தாத வாய்ப்பு இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் இந்த டாக்ஸேஷன் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் அதானு சில கணமாக இருந்து சுக்ர தசா புத்தி அந்திரம் நடக்கரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல இருக்கும் வேலையிலையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி என்னங்க ஒரு நல்ல பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக டிப் ஆஃப் தி வீக் ஸோ டிப் ஆஃப் தி வீக்கில் வந்து பிரசனம் ஸோ பிரசனம்னா நிறைய பிரசனங்கள் இருக்குது ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்யூரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களில் ஏற்பட்டுருங்க ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசன்னம் ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசனங்கள் இருக்குது சோழி பிரசனம்னு ஒன்று இருக்குது ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க இந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசனம் அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்புல பிரசனம் தாம்பளம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள் ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பளம் வைப்பாங்க பழத்தோடு வச்சுக்கும்போது அதில் வந்து அந்த வெற்றிலையுடைய எண்ணிக்கைகளை வச்சு அந்த பன்னெண்டு பாவங்களை வச்சு அதை ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெத்தலையை வச்சு சொல்ல முடியும் அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன் நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா முழு பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும் ஸோ அதனால் பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க ஸோ சப்போஸ் எங்கனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பார்க்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா எதுவுமே தேவையில்லை நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ ஒரு சத் வரீங்கன்னு வச்சுக்கோமே வந்தோன்னே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க ஸோ அப்போது ஒரு ஹோரை ஓடும் ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும் ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க உங்களுடைய சூழ்நிலை என்ன விஷயத்த வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களோட சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கீங்க இந்த ஒரு ட்ராவலில் இருக்கீங்கன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லிடும் இதுக்கான விஷயங்கள் பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திடிசூன்யங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி துதிசூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும் அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றத வந்து அந்த திதிசூனியமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம் ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை ஸோ எந்த ஜாதகம் வேண்டாம் ஒன்றுமே வேண்டாம் ஒரு பிரசனம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த ஒன்று டக்குனு வரும் இந்த இதுதான் பிரச்சனை இந்த சூழ்நிலை தான் நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம் அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஆள் ஸோ மகாதேவரை ஒருத்தருக்கார் ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க அவர் வந்து அவனு சூழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க அதே மாதிரி கோவில் பிரசனத்திலாம் வந்து பெரிய ஒரு பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அது பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள் ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோவில் நிர்மாண பந்திகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க ஸோ அந்த பிரசனம் போடும்போது ஒரு குழந்தைய வச்சு தங்கம் காயினோ தங்கம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையை வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய வரலாறு அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு கை வந்து தேஞ்சிருக்கு பின்னாடி வந்து க்ராக் விட்டுருக்கு முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசனத்தில் வந்துருவேன் ஸோ அவ்வளோ அக்யூரேஸாக சொல்கிறது கோயில் கோயில் பிரசனங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும் ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து க தெய்வத்தை கட்டிடுவாங்க மிளக வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்தோடைய கண்ணை கட்டுறதும் உண்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதேமாதிரி குலதெய்வம் ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோழி பிரசனம் மூலயமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க எனக்கு வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர்கள் ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி கோபால் திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் அந்த குலதெய்வம் விஷயங்களில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவார் நம்ம கூட அந்த அளவுக்கு டெப்த் கிடையாது அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோட மேட்டர்லாம் ரொம்ப பண்ணும் நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம் ஸோ குலதெய்வம்ன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோடு சொல்லுவார் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசனத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்குறதான் தான் விஷயமேங்க அந்த தீர்வு வந்து மூணு ஏழு பதினொன்று பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும் கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கவும் பாருங்கள் அவ்வளோ சூப்பமாக இருக்கணும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வந்து ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கும் தீர்வு கிடையாது ஒரு எழுபது பர்சன்ட் வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும் ஸோ இதுதான் மூதாதீர் செஞ்சுருக்காங்க இதுதான் உங்கள் வழி வழியாக வந்திருக்கு இதுதான் வந்திருக்குன்றதை வந்திருக்குன்றத வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறதுதான் பிரசனம் இது உங்கள் ஜோசியமே தேவையில்ல உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும் ஆனால் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை எனக்கு ஜாதகம் இல்லைங்க நான் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பிரசனம் மூலியமாக போய் பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்கும்ங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னா டெய்லி ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ இரவு நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்